இன்று தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது, பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து வியாபாரிகள் மற்றும் கோழி பண்ணையாளர்கள் இரண்டும் இணைந்து நடத்தப்பட்ட கூட்டம். இதில் வந்து இன்று முட்டை விலை வந்து என்இசிசி ரேட்டு தான் வேணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக எல்லா பண்ணையாளர்களும் கேட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளும் மேக்சிமம் அதிகபட்ச நாள் வந்து என்ன விலை நம்ம என்இசிசியில் டிக்ளேர் பண்ணுறோமோ அந்த ரேட்டு தான் போகுது. ஒரு சில காலகட்டங்களில் மைனஸ் பத்து காசு இருபது காசு போகுது. அது இல்லாமல் வேணும் அப்படிங்கிறது தான் பண்ணையாளர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. வியாபாரிகளும் அதுக்கு சம்பாதிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு தான் முக்கியமான இன்று கூட்டம். இதோட நாங்கள் இன்னும் மத்திய மாநில அரசு என்ன ஒன்று கேட்டுக்கிறோம்னா, அதாவது மற்ற நாடுகளெல்லாம் வந்து கோழி பண்ணை ஆரம்பிக்கணும் லைசன்சிங் முறை வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் அது இல்லாதனால வந்து கோழி பண்ணை திடீர்னு பார்த்தா அது அதிகமாகிடுது. ப்ரைஸ் கொஞ்சோண்டு விலைகள் வந்து முட்டை விலை அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக ஆனாவே பண்ணை வந்து நிறைய பண்ணை அதிகமாகிடுது. அதிகமாகனால என்னென்னா இது வந்து என்னென்னா இது வந்து திடீர்னு வந்து கன்சம்ஷன் வந்து ஒன்று எவ்ரி இயர் பர் கேபிட்டா இன்சம்ஷன் ஒரு அஞ்சாறு முட்டை கூடுது அப்படின்னா ப்ரொடக்ஷன் வந்து பதினஞ்சு இருபது பர்சன்ட் கூடுது. அதனால வந்து விலையை கட்டுப்படுத்த முடியாத போயிடுது. பண்ணைகளுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இதை வந்து ஒரு சரி செய்து ஒரு சீரான முறையில் வந்து பண்ணையை அமைப்பதற்கு அரசாங்கம் வந்து உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா நீங்கள் மற்ற எந்த கண்ட்ரியில் போனாலுமே வந்து என்னென்னா லைசன்ஸ் முறை வச்சுருக்காங்க. ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுனா அவங்களுடைய நீடு பேசிஸில் தான் ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க லைசன்ஸு கொடுக்குறாங்க. நம்ம இதில் வந்து அப்படி இல்லை, யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் மாதிரி இருக்கிறதுனால வந்து என்னென்னா அது அது பண்ணை நிறையா திடீர்னு அதிகமாக இருந்தாலும் உற்பத்தி அதிகமாகிடுது. நம்ம பார்த்த காய்கறி மாதிரி தக்காளி விலை போல சமயத்தில் சரிந்து விடுகிறது. அது இல்லாமல் போனால் லைசன்ஸ் முறை இருந்தால் தான் சரியான பாதையில் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் வந்து இப்போ இன்றைய நடந்த கூட்டத்தினுடைய முக்கிய இது வந்து என்னென்னா, பண்ணையாளர் வந்து விலை கட்டுப்படி ஆகாத நிலை இருக்குது. எங்களுக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் கட்டுப்படி ஆகும், அஞ்சாறு ரூபா ஆறு ரூபா வேணும் அப்படின்னா பண்ணையை வந்து நடத்த முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே விலைவாசி பூரா ஏறி போச்சு. எல்லாமே மக்காச்சோளம்லாம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே இருக்குது. கடந்த இப்போ சீசன்லேயே இப்போல்லாம் பதினெட்டு ரூபா இருபது ரூபாய்க்கு இருக்க வேண்டியது இப்போ வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அதனால் வந்து விலை கட்டுப்படி ஆகாது. அதனால் வந்து முட்டையினுடைய விலையை வந்து நீங்கள் வந்து இன்னும் கூட்டணும் அப்படிங்கிறது கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால் நாங்களும் வந்து முட்டை கூட்டுவதற்கான வாய்ப்புக்கு என்ன எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒன்றிணைந்து போ செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து முடிஞ்சால் எங்களுக்கு வந்து அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் வந்து இது கூட ஒரு எம்எஸ்பி ப்ரைஸ் கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு பண்ணையாளர்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும். எப்படி விவசாய விளைபொருட்கள் வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருக்கோ அதே போல் வந்து முட்டைக்கு வந்து ஒரு மினிமம் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் பா பண்ணையில் வந்து எல்லாம் எல்லா ஃபார்மர்ஸும் மேக்ஸிமம் எல்லாம் வந்து வங்கியில் வந்து கடன் வாங்கி தான் பண்ணையை நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து வ அது பண்ணையாளர்கள் மட்டுமில்லை, பண்ணையாளர் நம்பி பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அது வாழ்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து சரியான பாதையில் எடுத்துகிட்டு போகிறோம்னா இதெல்லாம் இந்த எம்எஸ்பி ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு கோழி பண்ணைக்கு கொடுக்குற கடனுக்கு வந்து வட்டி விகிதத்தை குறைச்சி கொடுத்தாங்கன்னா அரசாங்கம் வந்து இந்த உதவியெல்லாம் செஞ்சாங்கன்னா நல்லா இருக்குன்ற இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன்.
சார், இல்லை, இப்போ வந்து நீங்கள் வந்து முட்டை உற்பத்தி அதிகரிச்சிருக்குங்கிறீங்க, ஏற்றுமதி வந்து குறைஞ்சிருக்குங்கிறீங்க. முதல்ல வந்து ஏற்றுமதி எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது சார்?
முதல்ல வந்து ஏற்றுமதி வந்து ஒரு நாள் வந்து குறைந்தபட்சம் அறுபது லட்சம் முட்டை குறையெல்லாம் வந்து அறுபது எழுபது லட்சம் முட்டை வரைக்கும் முதல்ல வந்து எல்லா அதாவது கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே U A E, Qatar, Oman, Maldives, African country இதெல்லாம் போயிட்டு இருந்தது.
என்னென்ன கண்ட்ரிக்கெல்லாம் போயிட்டு இருக்குது, என்னென்ன
இப்போ சவுதி. இப்போ வந்து என்னென்னா நம்ம போகிற அளவு குறைஞ்சிருச்சு எல்லாமே. மஸ்கட்டில் வந்து முதல்ல நிறையா போயிட்டு இருந்தது, ஓமனில் நிறையா போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட மாதம் மாதம்னா கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு two to three crore sets போச்சு. இப்போல்லாம் அது வந்து கணிசமாக குறைஞ்சிருச்சு. அதனால வந்து எங்களுக்கு வந்து முட்டை வந்து முதல்ல போனதில் வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே தான் வந்துட்டு இருக்கு ஏற்றுமதி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ப்ரொடக்ஷன் ஆகுது சார் ஆகுது இப்போ?
ப்ரொடக்ஷன் ஒரு நாள் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி முட்டை கிட்டத்தட்ட உற்பத்தி ஆகுது ஒரு நாள் ஒன்று.
சரி, ஏழு கூட மட்டும் ப்ரொடக்ஷன் ஆகுது. ஆனால் நீங்கள் இப்போ வந்து இந்த முதல்ல வந்து சொன்னீங்களா, அந்த தீவனத்துக்குலாம் ஜிஎஸ்டிலாம் இது பண்ணிட்டு, அது எப்படி சார் இருக்கு இப்போ?
ஜிஎஸ்டி வந்து தீவனத்துக்கு வந்து அப்படியே தான் இருக்குது. அதாவது தீவனத்துக்கு இல்லை, வர நாங்கள் வாங்கிக்கிற ரா மெட்டீரியலுக்கு கேக் ஐட்டத்துக்கு பூரா இருக்குது. என்னென்னா சன்ஃப்ளவர் கேக் இருக்குது, சோயாபீன் மில்க் இருக்குது, அதே மாதிரி ஜிஎன் கிரவுண்ட் கேக் இருக்குது. இதெல்லாம் ஜிஎஸ்டி வந்து ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. அந்த ஜிஎஸ்டி வந்து நாங்கள் வந்து அவுட்புட் எடுக்கிற முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால பார்த்தோம்னா
சார், இந்த முட்டைக்கு வந்து அரசாங்கம் ரேட் ஃபிக்ஸ் பண்ண சொல்றீங்களா சார்?
ம்
அப்படி வந்துச்சுன்னா அப்போ என்இசிசி வேலை எல்லாம் போயிடும் சார்.
ம் நாங்கள் minimum price minimum price
Minimum selling price
அதை வச்சு நீங்கள் அப்புறம்
ஆமாம்,
நம்ம கான்ட்ராக்ட்ல இருக்குல்ல, மினிமம் செல்லிங் பிரைஸ் கப்பாசி இவ்வளோ தான் வாங்கணும்.
இல்லை, மினிமம் ப்ரைஸ்னால் எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? ஒரு நாள் டெய்லி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை மினிமம் ப்ரைஸ்னால் எதை பேசிச்சுன்னா இப்போ நிறைய அனிமல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வெட்டினரி காலேஜ் இருக்குது, ப்ரொடக்ஷன் காஸ்ட் தெரியும். ப்ரொ ப்ரொடக்ஷன் காஸ்ட் கீழே போகாத இருக்கிறது நாங்கள் மினிமம் ப்ரைஸ்.
எவ்வளோ சார் ப்ரைஸ் காசு?
இன்றைக்கி வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் நாலு தொண்ணூறு வரும்.
அதான் அஞ்சு நூறு அஞ்சு முப்பதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ
ம்
அதில் மைனஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்
அஞ்சு முப்பது ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, நாலு தொண்ணூறு தான் சொல்கிறீங்க.
இது வந்து என்ன நாலு தொண்ணூறு என்னென்னா பழைய ஃபார்முக்கு, புதுசாக ஃபார்முக்கு வந்து
நாலு தொண்ணூறு அப்போ லாபமே நம்ம சும்மா நடக்க முடியுமா? நாற்பது பைசா லாபம் தான்
எங்கே சார் புதுசாக ஃபார்ம் வந்திருக்கு?
நீங்கள் பாருங்க நாலு ரூபா தொண்ணூறு காசு என்பது வந்து வங்கியில் கடன் இல்லாத பண்ணைக்கு இதுக்கெல்லாம் தான்.
பத்தல.
இதெல்லாம் வங்கி கடன், இதெல்லாம் வட்டி கணக்கெல்லாம் சேர்த்து இன்னும் கூடுதலாக வரும்னு வச்சுக்கோங்களேன்.
வட்டி கட்டணம்
அஞ்சு ரூபா முப்பது காசு இருபத்தஞ்சு காசு குறையெல்லாம் இருக்கும்.
சார்? வியாபாரி சங்க தலைவர் பக்கத்துலேயே தான் இருக்கிறார். எதுக்கு சார் மைனஸ் அதிகமாக ரேட் வைக்கிறாரு?
இப்போ மைனஸ் இருக்கா இல்லையா?
அவர் பக்கத்து
மைனஸ் இருக்கா இல்லையா?
மைனஸ் வந்து சம்டைம்ஸ் இருக்குது, சம்டைம்ஸ் இருக்கிறது இல்லை.
இல்லை இல்லை, முதல்ல வந்து என்இசிசி வந்து மைனஸ் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஃபிக்ஸ் பண்ணீங்க.
சும்மா அதை தான் சொல்லுது.
இப்போ அன்னைக்கு வந்து மைனஸ் போயிட்டு தான் இருக்குது.
எப்போ அப்படி போனால் மூணு ரூபாய்க்கு போயிட மாட்டேங்குது. அப்புறம் எப்படி பண்ணை நடத்துறது?
சார் இதுக்கு அப்போ தலைவர் என்ன சொல்றாரு? வியாபாரி சங்க தலைவர் என்ன சொல்றாரு?
கிரவுண்ட் போகிற மைனஸ்
அது அது
சார், இப்போ வந்து சொல்றீங்க வந்து ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிச்சுன்னு. அது ஏன் குறைஞ்சுது? அதுக்கு நீங்கள் டெவலப் பண்ணாமல் ஏன் அந்த புதுசாக
என்ன என்ன என்ன
எக்ஸ்போர்ட்டு
எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் குறைஞ்சிச்சுங்கிறீங்க, அதை டெவலப் பண்ண பண்ணலாம்.
ம்
ஏன்னா புதுசாக வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறாங்க. இல்லாட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணாதான் நீங்கள் எதிர்த்தீங்க. அதாவது கூண்டுகள் வச்சு இருக்கக்கூடாது, அந்த இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
என்ன ஆமாம் ஆமாம்
பொல்யூஷனுக்கு நிறைய கண்ட்ரோல் க்ரீன் ஜோன் வந்து மாத்திரம் இருந்தாங்க, அதெல்லாம் அப்சர்வ் பண்ணீங்க.
ம்
இப்போ நீங்கள் நீங்களே இப்போ அதுக்கு புதுசாக உங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வந்து சொல்றீங்க.
இல்லை, ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைங்க, லைசன்சிங் முறைங்க இது.
லைசன்ஸ் அது வருங்கிறாங்க.
லைசன்சிங்னா என்ன கிடையாது பாருங்க, நம்ம நாட்டுக்கு என்ன முட்டை தேவை, சர்ப்ளஸாக போகாத இருக்கிறது தான் நம்ம அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேஸ் நீட் பேஸ் அடிப்படையில் தான் லைசன்சிங் கொடுக்கணும்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
சார், இப்போ இந்த லைசன்ஸ் நாமக்கலுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்தியா முழுக்க
இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக இருந்தால் சரி.
இந்தியா ரைட்டு சார். ஏன்னா இப்போ நாமக்கல் தான் முட்டை அதிகமாக இருக்குது, கோழி அதிகமாக இருக்குது.
நாமக்கலுக்கும் வேணும்.
சரி
நாமக்கலுக்கு வேணும் இப்போ நினைக்கிறீங்களா?
நான் தான் இந்தியா ஃபுல்லாக, நாமக்கல் மட்டுமல்லங்க, இது இந்தியா ஃபுல்லாக.
இந்தியா விட்டுருங்க சார். இப்போ நம்ம ஜோன்ல வந்து இப்போ லைசன்ஸ்
இங்கே பாருங்க, அப்படி பண்ண முடியாது. இது அப்படி இருந்தால் நம்ம சஃபர் ஆயிடும்.
சரி, இப்போ கத்தாருக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுமா சார்?
அது ஒரு விவசாய தொழில் தானே
ம்,
கத்தாருக்கு எக்ஸ்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க,
அது ஒன்றும் போயிட்டு தான் இருக்கு.
போயிட்டு சார், அது கிளியர் ஆயிடுச்சா?
எக்ஸ்போர்ட் ஒன்றும் பேன் பண்ணலையே, கிளியராக தான் இருக்குது.
இந்த ராஜேஷ்குமார் ஏன் சார் ராஜேஷ்குமார் எம்பி வந்து எக்ஸ்போர்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிறார் தான் சார்.
அப்படியே கேட்குறது வந்து இங்கே பாருங்க, ராஜேஷ்குமார் எம்பி வந்து முழுக்க முழுக்க வந்து கோழி பண்ணை எக்ஸ்போர்ட் வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறாரு.
இப்போ அன்னைக்கு கத்தாரில் தூதரை பார்த்தீங்களா சார்? அவங்க என்ன சொன்னாங்க சார்?
ஆ
டெல்லியில் கத்தாரில் அந்த தூதர் பார்த்தீங்களா
இல்லை, அதில் என்ன கத்தாரில் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு வந்து அறுபது கிராமுக்கு மேலே அறுபத்தஞ்சு கிராமுக்கு மேலே இருக்குது, அது கிரேட் பிரிக்கிறாங்க சார், ஏ கிரேட் பி கிரேட்னு. அதனால வந்து அவிய வந்து எங்களுக்கு வந்து எழுபது கிராம் அறுபத்தஞ்சு கிராம் மேலே இருக்க மட்டும் தான் வேணும் அப்படின்னாங்க. அது நாங்கள் ஏஸ் யூஸ்வல் ரெகுலராக போகிற மாதிரி வேணும்னு கேட்டால் அதுக்கு வந்து அவிய பரிசீலனை பண்ணுறோம், நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற மனு வந்து அங்கே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கத்தார் கவர்மெண்ட்
சார்? இப்போ அறுபது ரூபா முட்டை நம்ம பண்ணையில் வர்றதுங்களா சார்?
வரும், அஞ்சு பர்சன்ட் வரும்.
கம்மியாக தான் வரும், கம்மியாக தான் வரும். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, எக்ஸஸ் ப்ரொடக்ஷன் இருக்குது, அதுக்காக லைசன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு தான் சொல்கிறீங்க.
நம்ம எக்ஸ்போர்ட்
அதான் சொல்கிறீங்க.
கோழிப்பண்ணை புதுசாக லைசன்ஸ் வரணும்
இல்லைங்க, இப்போ அப்போதாங்க வந்து
அதாவது மார்க்கெட்டிங், அதாவது செல்லிங்கோட ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது.
இல்லைங்க, அதாவது எது நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னாங்க, அப்போதாங்க வந்து ஒரு தொழிலை வந்து வரைமுறைப்படுத்தல் வேணும். ஃபார்ம்னா அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸ்லையும் அப்படி தான் இருக்குது.
அதான் கேட்குறேன்.
சார். கோழி வளர்ப்பும் விவசாயம் சார்ந்த தொழில் தானே. அதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த கால்நடை வளர்ப்பு வைக்கிறது அது மாதிரி.
அது ஒரு ஸ்டேஜுங்க, ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அதை பண்ணி ஆகணும்ல.
இப்போ நாட்டுக்கோழி பண்ணைகள் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு எப்படி?
நாட்டுக்கோழிக்கு வர இது வந்து இப்போ அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சு தான் பண்ண முடியும்.
சார். இப்போ அந்த கரையாமரான தம்பி தலைவராக ரொம்ப வருஷம் இருக்கார் சார். அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்படி கோழி பண்ணை புதுசாக யாராவது சொன்னா கடன் கொடுக்காதீங்க அப்படின்னு வங்கிக்கெல்லாம் லெட்டர் அனுப்புவாருங்க. அதே பாரு கொண்டு வர
அதெல்லாம்
அதான் மறைமுகமாக சொல்கிறாரு. லைசன்சிங்னா என்ன? யார் லைசன்ஸ் வாங்குறாங்களோ அவங்க தான் கடன் வாங்குறது.
அவர் அவர் கூட்டம் போட்டு அறிக்கை கொடுப்பாருங்க அடிக்கடி, பேங்க்லாம் கடன் கொடுக்காதீங்க அப்படின்னு லெட்டர் கொடுப்பாருங்க
புதுசாக கோழி பண்ண தொடங்குறவங்களுக்கு வந்து லோன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க, அந்த கான்செப்ட் தான்
அந்த
இல்லை, அதெல்லாம் அவர் சொல்ல,
நீங்க.
மாதிரி நான் சொல்ல மாட்டேன் என்றைக்குமே. பாயிண்ட் அது கிடையாது. இங்கே பாருங்க, இதில் நிறைய பாயிண்ட் நான் சொல்கிறது லைசன்சிங் முறை எதுக்குன்னா, இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஃபார்ம் வந்து ஓரளவுக்கு வந்து நியாயமாக நடத்துறதுக்கு, லாஸ் வராமல் நடத்துறதுக்கு ஒரு வழிவகை இருக்கும்.
அதெல்லாம் அவர் சொல்ல.
ரெண்டாவது வந்து பண்ணையை வந்து சுகாதார முறைப்படி பண்ணுறதுக்கு வழிவகை இருக்கும். நான் பாயிண்ட் அதுதான் வச்சுக்கோங்களேன். இப்போ லைசன்சிங்னா ஆட்டோமேட்டிக்காக அது பொல்யூஷன் எல்லாமே வந்துடுது. அப்போ வந்து எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓமன் முட்டை போயிட்டு இருக்குங்க.
எப்படி
ஆனால் ஓமன் போயிட்டு இருக்குங்களா?
ஓமன் போ போயிட்டு தான் இருக்குது, அது ஒன்றும் இல்லை, அது ஸ்டாக் நிறையா இருக்கிற முடிஞ்சு போகணும்.
சார். இப்போ நீங்கள்
நாங்கள் துறைமுகத்துல இருந்தெல்லாம் அனுப்பிச்சிங்களா? எடுத்துட்டாங்க.
சார் இப்போ லைசன்ஸ் வந்து சொல்றீங்க சார். இது வந்து
திடீர்னுலாம் கேட்கல, இப்போ ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன். நீ திடீர்னுலாம் நான் உங்ககிட்ட வேணா எது
சின்ன பண்ணையாளர் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தாதா?
அவங்க லைசன்ஸ் வாங்கிக்கிறாங்க.
எது
இல்லை, யாருக்கும் இந்த மாசு கட்டுப்பாடு இது வாங்குறதுக்கே நிறைய லைசன்ஸும் கொண்டு வந்தீங்கன்னா அப்போ பணக்காரங்க
ஏன் இல்லை இல்லை இங்கே பாருங்க, லைசன்ஸுங்கிறப்ப அது பொல்யூஷன்லாம் அதுக்குள்ளேயே வந்துடுது.
அதிலே வந்துருது, ஒரே விளையாட்டு.
ஆமாம்,
சரி சார், ஓகே sir, thank you
அப்போதாங்க இங்கே பாருங்க இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
சொல்லிடுங்க.
அப்போ தான் இந்தியா ஃபுல்லாக லைசன்சிங் முறை இருந்தால் தான் இந்தியா நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளோ கோழிகள் இருக்குது, எவ்வளோ முட்டை உற்பத்தி ஆகுங்கிறது தெரியும். அடிப்படை பேஸ் தான்.
இப்போ அந்த இப்போ அந்த மாதிரி கணக்கு இல்லை.
இப்போ எல்லாம் குருட்டு கணக்கு தான்.
அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இல்லை இல்லை சிக்ஸ் போகிற பேஸ் பண்ணி சொல்கிறாங்க.
இல்லை,
இங்கே பாருங்க, நான் சொல்கிறது அக்யூரசி சொல்கிறேன்.
ஆள வண்டியா வரும்போது
அக்யூரசி அக்யூரேட்டாக வேணும்னா இங்கே பாருங்க, லைசன்ஸ் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அனிமல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும்.
ஆள வண்டியா வரும்போது
டிபார்ட்மெண்ட் போகிறப்ப அவிய வந்து ஃப்ரீக்வெண்ட் விசிட் இருக்கும். எல்லாமே வந்து இப்போ பில்லு காப்பியெல்லாம் கரெக்டாக அவங்க செக் பண்ணி ரெக்கார்ட் கரெக்டாக வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் வந்து என்னென்னா இப்போ கோழி குறைச்சி சொல்லுவாங்க, கூட்டி சொல்லுவாங்க. அதுலேருந்து அப்படி பண்ண முடியாதுல்ல. கவர்மெண்ட் ரெக்கார்டு கரெக்டாக போயிட்டு தான் அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து முப்பத்தஞ்சு கோடி கோழி இருக்குது, முட்டை வந்து முப்பது கோடி முட்டை ஒரு நாளைக்கு வருது, இவ்வளோ கன்சம்ஷன் ஆகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு டேட்டா இருக்குங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியும். மக்காச்சோளம் தேவை திடீர்னு பார்த்தா பற்றாக்குறை போய் வெளிநாட்டுல இறக்குமதி வேணும்னு கேட்குறோம். இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து என்ன கிராப் ப்ரொடக்ஷன் ஆகுதோ அதனுடைய அடிப்படையில் வந்து இறக்குமதி பண்ண வேண்டாம்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
அதான் நீங்கள் சொல்கிறது
சார், இப்போ எவ்வளோ
அதுக்கு தான் நம்ம
கரெக்டு தான். ஒரு
இப்போ எவ்வளோ பண்ண இருக்கு சார்
அந்த
ஃபோர்காஸ்ட் வேணும்.
நமக்கு?
பாயிண்ட் தான், ஃபோர்காஸ்ட் தான்.
ஃபோர்காஸ்ட் இருந்தால் தான் தெரியும்.
எவ்வளோ பண்ண சார் இருக்கு நமக்கு? உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நாமக்கல் எவ்வளோ கோழி பண்ண இருக்கு சார்?
நாமக்கல் தமிழ் ஆயிரத்தி நானூற்றம்பது பண்ண இருக்கும். தமிழ் நாமக்கல் மட்டுமல்ல, ராசிபுரம் எல்லாம் சேர்ந்து
நாமக்கல் ஜோனா
நமக்கு ஜோன்
நாமக்கல்.
நாமக்கல் ஜோன்ல
ஆயிரத்தி ஐநூறு.
ம்
ஆள வண்டியா இருபத்தி நாலாயிரம்
அந்த ரெக்கார்டு சொல்கிறாங்களா இருபத்தி நாலாயிரம் பண்ண.
சார், இப்போ இந்த மைனஸ் வந்து போகிறதுக்கு என்ன காரணம்னு கோழி வியாபார சங்கத்தவர் என்ன சார் சொல்றாரு?
அவர் நீ ரேட்டை குறைச்சி மைனஸ் போகாதுங்கிறார்.
அப்போ நீங்கள் உடனே நெக் ரேட்டே குறைஞ்சிட வேண்டியதானே சார்?
அது உங்களை மைனஸ் போகுதுல்ல,
சார், இப்போ நீங்கள் நாலு ரூபாய் எண்பது பைசா நெக் ரேட் வைக்கிறீங்க சார். இவர் முப்பது பைசா குறைக்கிறாங்க.
ம் ம்
நாலு ரூபா ஐம்பது பைசா தான் வியாபாரி எடுக்கிறாங்க.
ம்
ஆனால் கடைகளில் வந்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா ஆறு ரூபாய்க்கெல்லாம் முட்டை விற்கிறாங்க.
அதை ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
இப்போ இது அதுதான் இப்போ என்ன
நீங்க நெக் ரேட்டே நாலு வந்து போட்டீங்கன்னா கடையிலையும் கொஞ்சம் குறையும் இல்லை, வியாபாரி அதே ரேட்டு எடுத்தாலும்.
ஆனால் அதுக்கு தாங்க இப்போ என்ன பாருங்க, ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா ரீட்டைல் சேல்ஸுக்கும் ஃபார்ம் கேட் ப்ரைஸுக்கும் அறுபத்தாறு பர்சன்ட் தான் வருங்கிறாங்க. மீதி முப்பத்தி நாலு பர்சன்ட் வந்து இடையில இருக்கிறது வந்து வியாபாரிகள் அதில் விற்கிறவங்க போயிடுது.
ரேடியோ ரேடியோ
அது அவருக்கு இல்லை, அது ரீட்டைல்
மேற்கொள்ள
வளர்த்து
சேல்ஸ்.
ஆமாம், இப்போ ஒரு ஒரு
போய் போய்
You cannot compare with the retail and wholesale.
ரீட்டைலா இப்போ ஒருத்தர் வந்து ஐம்பது முட்டை விற்கிறாரு, அதில் ரெண்டு முட்டை கீழே வந்து உடஞ்சி போயிடுது, அதை எங்கே வைப்பார்?
இல்லை, சொல்கிறேன் உங்கள்கிட்ட வந்து நான் மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டேனுங்க, நான் நாலு ரூபாய்க்கு விற்கிறேன், அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேன், அதை ஏன் கேட்குறீங்களா?
ம் ம்
இல்லை, அதுதான் கஷ்டம். அவர் தினம் ஒரு ஒரு இல்லை இல்லை தினம் ஒரு
அவங்க வாங்கிடுவாங்க.
சரி, அவ்வளோ.
போதும்.
சார், சார்.